செப்டம்பர் 27 இன்று விசுவாவசு வருடம் புரட்டாசி 11 சனிக்கிழமை. வளர்பிறை பஞ்சமி திதி காலை 10:17 மணி வரை. அதன்பின் சஷ்டி திதி. அனுஷம் நட்சத்திரம் நாள் முழுவதும். சித்தயோகம். நல்ல நேரம் காலை 7:31 முதல் 9 மணி. ராகு காலம் காலை 9 முதல் 10:30 மணி. எமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி. குளிகை காலை 6 முதல் 7:30 மணி. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் mesham. பொது புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை. சூரிய உதயம் காலை 6:05 மணி. அஸ்தமனம் மாலை 6:02 மணி. சந்திர உதயம் காலை 10:12 மணி. அஸ்தமனம் இரவு 10 மணி. மேஷராசி அன்பர்களே, எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய நாள். வரவு இழுபறியாகும். வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். புதிய முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். பொருளாதார நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, நிம்மதியான நாள். உங்கள் செயல்களில் நினைத்ததற்கு மாறாக சில மாற்றங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்திலிருந்து நெருக்கடி விலகும். சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர்கள். தொழிலில் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். mithuna ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். தடைபட்டிருந்த வருவாய் வரும். இழுபறியாக இருந்த பிரச்சனையில் முடிவு கிடைக்கும். தொழில் கூட்டாளிகளுடன் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். கடகராசி அன்பர்களே, பெரியோரின் ஆதரவு உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உறவினருடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்து விவகாரத்தை பேசி முடிப்பீர்கள். திட்டமிட்ட வேலைகள் தடையின்றி நடந்தேறும். உங்கள் செல்வாக்கு உயரும். சிம்ம ராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். தாய்வழி உறவுகளால் சங்கடங்கள் தோன்றும். செலவுகள் செய்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர். அலைச்சல் அதிகரிக்கும். வேலை பளுவால் சங்கடத்திற்கு ஆளாவீர். வெளியூர் பயணத்தில் தடைகளும் தாமதமும் ஏற்படும். kanni அன்பர்களே, துணிச்சலுடன் செயல்பட்டு வேலையை முடிப்பீர்கள். உங்கள் செல்வாக்கு உயரும். வாய்ப்புகள் தேடி வரும். வியாபாரத்தில் உங்கள் அணுகுமுறை வெற்றியாகும். தடைபட்ட வேலைகள் நடந்தேறும். பிறருக்கு உதவி செய்து மகிழ்வீர்.
thulam ராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். குடும்பத்தில் சிறு குழப்பங்கள் தோன்றி மறையும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பணவரவு திருப்தி தரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். viruchigam ராசி அன்பர்களே, உங்கள் முயற்சியில் ஆதாயம் உண்டாகும் நாள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். வேலை பளு அதிகரிக்கும். சிலருக்கு பணிபுரியும் இடத்தில் பிரச்சனைகள் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்படுத்துவது நல்லது. Dhanusu ராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் கவனம் தேவை. காணாமல் போன பொருள் கிடைக்கும். வாகனத்தை இயக்குவதற்கு முன்பாக சரிபார்க்கவும். எதிர்பாராத பயணமும் அலைச்சலும் உண்டாகும். திட்டமிட்ட வேலைகள் இழுபறியாகும். மகர ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். நவீன பொருட்கள் வாங்குவீர். நேற்றைய நெருக்கடிகள் நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். செயல்கள் வெற்றியாகும். அவிட்டம் 1, 2. நண்பர்களின் ஆதரவால் பிரச்சனைகள் தீரும். தாராளமாக செலவுகள் செய்வீர். கும்பராசி அன்பர்களே, ஆதாயமான நாள். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவிற்கு வரும். பணியிடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வேலை ஆட்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களே, குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். வரவேண்டிய பணம் வரும். நண்பர் வழியே உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். இழுபறியாக இருந்த வேலைகள் நடந்தேறும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும்.